varanasi, ஆஹா பிரம்மாண்டமான திரைப்படம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பொருட்செலவில் உருவாக போகிற படம். அந்த படத்துடைய இனிஷியல் விழா அந்த ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் வந்து அந்த ஓப்பனிங் பண்ணுறதுக்கே வந்து அறிமுகப்படுத்துகிறாப்புல. அதாவது என்ன, varanasi ன்னு ஒரு படம் அப்படின்னு சொல்லி maheshbabu தான் ஹீரோன்னு. அதுக்கே அந்த மிஷினில் மாடெல்லாம் வச்சு அது மேலே உட்காந்து இவர் வந்து ரசிகர்களை பார்த்து அப்படி கை காட்டுற மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த விழாவுக்கே இருபத்தஞ்சி கோடி ரூபா செலவாச்சான். அதாவது முன்ன முன்னொரு காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரொடியூசர்ஸ் வந்து இல்லை ஏதாவது ஒரு படத்துடைய பூஜை அப்படின்னா அந்த பூஜைக்கு இந்த மாதிரி பிரம்மாண்டமாக செலவு பண்ணாங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாம் இது ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங் காசு அப்படின்றாங்க. அந்த மாதிரி இல்லை, இந்த படம் வந்து இருபத்தஞ்சி கோடி ரூபா செலவுங்கிறது ஒரு அஞ்சு படங்கள் நல்ல படம் எடுத்துடலாம், அந்த மாதிரியான செலவு அந்த ஓப்பனிங்க்கே. அதுக்கப்புறம் இந்த படத்தில் வந்து ஏஐ, அதுக்கப்புறம் கிராஃபிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய இது வந்து பேன் இண்டியா படம்னு சொல்லாமல் இது வந்து பேன் வேர்ல்டு படம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் பிரியங்கா சோப்ரா, உலக அழகி பிரியங்கா சோப்ரா, அவங்க ஏகப்பட்ட இங்கிலீஷ் படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க, இங்கிலீஷ் சீரீஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க நடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நமது இவர் மலையாளத்திலிருந்து பிருத்திவிராஜ் அவர் நடிக்கிறார். ஸோ இவர் கும்பான ஒரு கதாபாத்திரம், அவங்க மந்தாயினின்னு ஒரு கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு எபிக் கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அது என்ன எபிக் கனெக்ட் ஆக போகுது, எக்ஸாக்டாக அந்த எபிக் அதோட நின்றுமா, நம்ம நினைக்கிற அந்த எபிக் தானா, இல்லை அது வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணுமா அப்படிங்கிறது ஃபியூச்சரில் தான் தெரியும். அண்ட் எஸ் எஸ் ராஜமௌலினாலே வந்து பிரம்மாண்டமான திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கு பேர் போன ஒருத்தர். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து சொல்லுவேன், அது மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்க்கும்போது ஒரு நல்ல கதைகளை பிரம்மாண்டமாக எடுத்தார். அதுக்கப்புறம் மகதீரான ஒரு படம் எடுத்தார். மகதீரா எடுக்கும்போது ராம் சரண் வச்சு எடுக்கிறப்போ பெரிய ஹிட்டு அந்த படம். அப்போ வந்து ஐமேக்ஸில் எல்லாருமே மகதீரா பார்ப்போம். காரணம் என்னென்னா அந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப் அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஹிஸ்டாரிக்கல் இது, அந்த சிஜி ஒர்க்கெல்லாம் பண்ணது அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பாப்புல. அதில் வந்து அந்த அம்பூர் சீன் ஒன்று இருக்கும். அது வந்து அப்போ கூட சொன்ன எங்கே பண்ணாங்கன்னா ரியல் இமேஜ்னு சொல்லிட்டு ஹைதராபாத்தில் இருந்தது, அங்கே தான் அதை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது நண்பர் ஒருத்தர் அப்போ அப்போ பேசிகிட்டு இருந்தார் அதை பற்றி. ஸோ மகதீரா பண்ணதுக்கப்புறம் பெரிய எதிர்பார்ப்பு, மகதீராக்கு அப்புறம் என்ன பண்ண போகிறார் என்ன பண்ண போகிறார் எஸ் எஸ் ராஜமௌலி அப்படின்னு பார்த்தா அடுத்த படம் ரொம்ப கம்மியான ஒரு பொருட்செலவில் மரியாதை ராமண்ணான்னு ஒரு படம் பண்ணார். மரியாதை ராமண்ணாவா? யார், நம்ம சுனில் இருக்காப்ல, அவர் ஹீரோ. அந்த படத்தை தான் இங்கே வந்து வல்லவனுக்கு புல்லுமாயுதம்னு சந்தானம் பண்ணார். ஸோ அந்த படத்தை வந்து எஸ் எஸ் ராஜமௌலி பண்ணார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்னங்க மகதீரா பண்ணிட்டு மரியாதை ராமண்ணா பண்ணார். உடனே அடுத்து என்ன பண்ணார், ஓகே இன்னொரு படம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈ அப்படின்னு ஒரு படம் பண்ணார். என்னங்க இப்போ சுனில் ஹீரோ வச்சதுக்கே எல்லாரும் சொல்லிட்டு என்னங்க ராம்சரண் ஹீரோ வச்சு படம் பண்ணிட்டு இப்போ சுனிலை ஹீரோ வச்சு, ஆனால் சுனிலை ஹீரோ வச்ச படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அந்த படம் பெரிய ஹிட்டு, அவரை வச்சு பண்ணிட்டாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த படத்தில் யாருங்க கதாநாயகன் ஈ அப்படின்ட்டு, ஈயா என்னது இது அப்படின்னா அப்புறம் பார்த்தா இல்லைங்க இதில் நானி நடிக்கிறாரு. படத்தில் தமிழில் பேர் நானி, தெலுங்குல பேர் ஈகா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படத்தில் வந்து சுதீப் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அதுக்கப்புறம் நம்ம சமந்தா அவங்க ஒரு அவங்க தான் ஹீரோயின். ஸோ அந்த கதை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். உலக சினிமாவில் எத்தனையோ படங்கள் பார்த்துருக்கோம், சிஜியில் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் ஈ அவங்க கிரா சிஜியில் பண்ண விஷயம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக. அதாவது என்னென்னா ஒரு ஒரு ப ஒரு ஸ்க்ரீன் பிளேங்கிறது அங்கே தான் இருக்குது. அது ஒரு ஈ பழிவாங்குமா அப்படின்னு, ஈ பழி வாங்குமான்னா வாங்கும், எப்படி அப்படின்னா அது அந்த படத்தை தான் தெரியும். அவ்வளவு அழகாக எடுத்திருப்பாங்க அந்த ஈ பழி வாங்குறது. So such a great story making, பயங்கரமான மேக்கிங். அதில் எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்னா, அந்த படத்தில் நானி படம் வந்தப்போ அந்த புனித்தோடைய அசிஸ்டன்ட் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவர்கிட்ட அவர் கேட்பார், ஈ பழிவாங்குமா, பாம்பு பழிவாங்கும், ஈ எப்படி சார் பழிவாங்கும், ஈயா அப்படின்னுவார். அவருக்கு வாய்ஸ் கொடுத்தது நான் தான் டப்பிங்கில். அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். So I am a part of S S Rajamouli film அப்படின்னு. ஸோ அந்த வகையில் நானி படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிரம்மாண்டமான படைப்பு எல்லாரும் யாருமே மறக்கவே முடியாது, பாகுபலி. பாகுபலி கொடுத்தோன்னே, அதாவது என்னென்னா ரஜினி சார் சொல்லுவார், ஒரு உச்சத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு. அது மாதிரி என்னென்னா பாகுபலி கொடுத்துட்டு திணறல்னு ஒன்று இருக்குது. என்ன சார் இது இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு பயங்கரமான சக்ஸஸ் ஆல் இண்டியா லெவலில் அந்த படத்தை பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. ரெண்டு பார்ட்டு ரெண்டு பார்ட்டும் அப்படி இருக்கும் மேக்கிங். ஸோ பாகுபலி வந்து ஒரு பெரிய ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்ட்டார் எஸ்எஸ் ராஜமௌலி. சூப்பராக பண்ணிட்டார். அண்ட் நானி படத்துடைய ஆடியோ லான்ச்சில் வந்து பிரசாத் லேபில் சென்னையில் சாலி கிராமத்தில் நடந்துகிட்ருக்கு. அப்போ வந்து காலையில் எல்லோரும் வர்றதுக்கு வந்துட்டு இருக்காங்க ப்ரெஸ் மீட்டுக்கு. நான் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேன். அப்போது முன்னாடியே போயிட்டு உட்காந்துருக்கேன். என் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் பேக் இருக்குங்களா, அதை வச்சுக்கிட்டு ஒருத்தர் பக்கத்தில் வந்து உட்காந்தார். உட்காந்துட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் விஷயம், நானி படத்துக்கு ப்ரெஸ் மீட் வந்துருக்கீங்களா, நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு அப்படின்னு. நான் நான் ப்ரெஸ் இல்லை அப்படின்னாரு. ப்ரெஸ் இல்லைன்னா யார் sir? I am S S Rajamouli அப்படின்னாரு. எஸ்எஸ் ராஜமௌலியா, நீங்களா என் கூட பிளாட்ஃபார்மில் கீழே உட்காந்துருக்கிறது அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மனிதர், அன்பான மனிதர். அவர் அவர் பார்க்குறப்ப எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி நான் பேசும்போது எந்த விதமான ஆட்டிடியூடுமே இல்லை. அன்னைக்கு வந்து அப்படி ஒரு படம் மகதீரா எடுத்திருக்காரு, பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த எஸ்எஸ் ராஜமௌலி அவர்களை வந்து எனக்கு அப்பயே ஒரு பயங்கர ஒரு இம்ப்ரெஷன், அந்த first impression is best impression மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பாகுபலி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அப்படியே ஆச்சா, அந்த எஸ்எஸ் ராஜமௌலி நான் வேற அவரை பார்த்து நீங்கள் யாருன்னு வேற கேட்டேனே அப்படின்னு. ஏன்னா டேரக்டர்லாம் அப்போல்லாம் தெரியாது, இப்போ தாங்க இன்ஸ்டாகிராம் சோசியல் மீடியாலாம், அப்போல்லாம் வந்து அவ்வளோலாம் தெளிவாலாம் எல்லாருக்கும் தெரியாது. அப்புறம் நிறைய இந்த மாதிரி படங்கள் வந்து பண்ணுறாரு, பாகுபலி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஆர்ஆர்ஆர் வந்து பயங்கர எதிர்பார்ப்பு. ஏன்னா ஜூனியர் என்டிஆரையும் ராம் சரணையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. நீங்கள் மறுபடியும் ஒரு மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னப்போ ஆர்ஆர்ஆர் பண்ணுறாரு. ஆர்ஆர்ஆர் பெரிய லெவலில் போய் அந்த நாட்டுக்கூத்துங்கிற பாட்டு ஆஸ்கர் அவார்டே வின் பண்ணிடுச்சு.
இதான் ராஜமௌலியோட உச்சங்கிறது போய்கிட்டே இருக்குது. என்ன சார் இங்கே போகுது அங்கே போகுது, இந்தியா போச்சு, வேர்ல்டு போச்சு, வேர்ல்டில் போய் ஆஸ்கரே பண்ணிடுச்சு. ஆஸ்கர் அவார்டு வாங்குறதுங்கிறது எத்தனை பேருக்கு கனவுங்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட விருதை வாங்கினோடனே SS ராjamouli இன்னும் பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டார். இப்போ SS ராjamouli varanasi அப்படின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ பாகுபலி பண்ணும்போது நிறைய போட்டிகள்லாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காந்தாராலாம் வந்ததுக்கப்புறம் வந்து காந்தாரா ஒரு பெரிய பக்கம் சூப்பராக போயிட்டு இருக்கு. அப்போ பாகுபலி ஓட காந்தாரா நல்லா இருக்குது, இப்போ இன்னும் மேக்கிங் நல்லா இருக்குது, சிஜி ஒர்க் நல்லா இருக்குன்னு நிறையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமில் இப்போ அவர் என்ன பண்ணார்னா, ஓகே இதை விட இன்னும் சூப்பராக பண்ணணும் அப்படிங்கிறப்போ அந்த பக்கம் நார்த்தில் வந்து ஆல்ரெடி வந்து ராமாயணம் படத்தை வந்து எடுக்கிறாங்க. நாலாயிரம் கோடி ரூபா செலவில் அது ஒன்று எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவர் என்ன சொன்னார்னா, ஒரு பேன் வேர்ல்டு படம் நான் எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ட்ராவலர், ஒரு பெரிய ட்ராவலிங் சப்ஜெக்ட், அந்த ட்ராவலிங் சப்ஜெக்டாக வந்து ஹீரோவாக maheshbabu. மகேஷ் பாபுடைய பல படங்களை இங்கே வந்து நம்ம தளபதி விஜய் வந்து ரீமேக் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி Mahesh Babu it's a very charm hero. அவர் அவ்வளோ அழகாக இருப்பார், ரொம்ப சாமாக இருப்பார். அவங்க அப்பா தான் நடிகர் Krishna, the great actor. So Mahesh Babu அவர்கள் வந்து இப்போ எஸ்எஸ் ராஜமௌலியோட கை கோக்குறாரு. இப்போ இந்த படத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, இது பெரிய வேர்ல்டு ட்ராவலிங் சப்ஜெக்ட் அப்படின்ட்டாங்க. இது ஒரு சயின்ஸும் எப்பிக்கும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஐ ஐநூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி எண்பத்தாறாவது ஆண்டுலேருந்து, அது கிட்டத்தட்ட ஆயிரம் நூற்றாண்டுக்கு முன்னாடி, ஆயிரத்துக்கு முன்னாடிங்கிறது, அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்தை ட்ராவல் பண்ண மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இப்போது இதில் எகெயின் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்னென்னா, நடிக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாம் பெரிய பெரிய சம்பளம். பிரியங்கா சோப்ரா பெரிய சம்பளம், முப்பது கோடி ரூபா. பிருத்திவிராஜ் எவ்வளோ வாங்கினான்னு தெரில. இப்போ இந்த படம் வந்து இப்போல்லாம் பண்ணும்போது இல்லை, அதை வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஓடிடிக்கு சேல் பண்ணிடுறாங்க. ஓடிடியில் சேல் பண்ணும்போது ஃபஸ்ட் எடுத்தோன்னே போடுறாங்க, our sincere thanks to Amazon, our sincere thanks to Netflix, Zee five, இது மாதிரி நிறைய போடுறாங்க, சன் நெக்ஸ்ட் எல்லாமே போடுறாங்க. ஸோ இப்போ இந்த படம் ஓடிடிக்கு எவ்வளோ அப்படிங்கிறப்போ நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பாகுபலிலாம் கால்குலேட் பண்ணிட்டு எப்போவுமே வந்து the previous film decides your current film. முன்னாடி படத்துக்கு இவ்வளோ கொடுத்தோம், இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் நம்ம எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறநூற்றம்பது கோடி ரூபா ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அறுநூற்றம்பது கோடி ரூபா ஆஃபர் பண்ணோடனே ஓய்ப்பா பயங்கர காசாச்சே, படம் வந்து லான்ச்சு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்டுன்னு சொல்லிருக்கா, அறுநூத்தம்பது கோடி ரூபா ஆஃபர் பண்ணிட்டாங்க, பெரிய லெவலில் காசு வருமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா ராஜமௌலி சொல்லிருக்காரு, நோ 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 அப்படின்ட்டு. சார் சிக்ஸ் ஃபிஃப்டி க்ரோர்ஸ், ஆயிரத்தி ஐநூறு கோடியில் ஒரு மூணில் ஒரு பங்கு, மூணில் ஒரு பங்கா, ஒன்னே கால் பங்கு, ஏன் சார் வேணாம் நீங்கள்? No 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 I am expecting of thousand crores அப்படின்ட்டாரா. ஆயிரத்தி ஐநூறு கோடியே ஆயிரம் கோடி ஓடிடிக்கே கொடுத்துட்டா பேலன்ஸ் உள்ளது பேன் வேர்ல்டில் டிஸ்ட்ரிபியூஷன்லேயே வந்துடும். கால்குலேஷன் கரெக்டாக தானே இருக்குது இல்லை? அதனால் வந்து such a great thing. So Rajamouli வந்து ஆயிரம் கோடிக்கு தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொன்னதுனால இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் யோசிக்கிறாங்க, வாங்கலாமா, பேரம் பேசலாமா, ஐநூற்றம்பது அறுநூற்றம்பது கோடி, எழுநூற்றம்பது எட்நூறு, ஒரு எட்நூறுக்கு முடிச்சுக்கலாமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ராஜமௌலி வந்து ஆயிரம் கோடி கம்மியெல்லாம் வராதுங்க அப்படின்னு, சரி பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, படம் எடுத்து ஒரு பாதி ட்ரேடுகள்லாம் ஏதாவது விட்டானல்ல, சார் அந்த ஆயிரம் கோடி சொன்னீங்களே இப்போ ஓகேவா அப்படின்னா, அப்போ எஸ் எஸ் ராஜமௌலி சொன்னார், I am planning to sell for thousand five hundred crores அப்படின்னார். முன்னாடியே கேட்டிருக்கலாமோ அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் யோசிக்கிறதுக்கான நேரமும் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா because of the success of the director, S S Rajamouli போன்ற டேரக்டர்கள் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர். ஸோ அவருக்கு தெரியும் இந்த படம் இவ்வளோ போகும், இவ்வளோ இப்படி பண்ணுவார் அப்படின்னு. மேக்கிங்கில் எந்த விதமான குறையும் வைக்க மாட்டாப்புல. ஒரு ஷாட் எடுக்கிறதுனா அவ்வளோ ஒரு ஒரு தெளிவு இருக்கும் அவர் எஸ் எஸ் ராஜமௌலிகிட்ட. ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையும் தான் நினைக்கிறேன். பட் ஆனால் அது வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வருது. ஆமாம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அந்த கேப்பில் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.